அகைன் ஒரு முன்னோர்கள் பழமொழிங்க, புள்ள குட்டிங்களுக்கு பணத்தை சேர்த்துட்டு போகாதீங்கடா, அதுக்கு பதிலாக பண்பு சொல்லி கொடுத்துட்டு போங்கடான்னு சொன்னாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூங்க. இப்போது நானும் பார்க்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட ஒரு சில பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படியே ரா பகலாக உழைச்சி பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இது மாதிரி நான் வளரும்போது இந்த இந்த கஷ்டம்லாம் பட்டேன், என் புள்ள இந்த கஷ்டமே படக்கூடாது, அதுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன்றான். தப்பே இல்லைங்க. ஓகே, நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறது தப்பே இல்லை. ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் இவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடாக உங்கள் பையனை வளர்க்கும் போது உங்கள் பையன் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவன் தயாராக இருப்பான்? மனநிலை எப்படி இருக்கும்? ம் இதை அவன்கிட்ட கேட்டேன்னா அவன் என்னை திட்ட வந்துட்டான், அது வேறு விஷயம். ரெண்டாவது விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அந்த காலத்துலேயே, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஏமாத்துறதுக்கு ஆளுங்க வந்தாங்க. இப்போது சின்ன ஒரே ஒரு ஆன்லைன் கேமுங்க, ரீசெண்டாக பேப்பரில் கூட படித்தேன், ஒரே ஒரு ஆன்லைன் கேம் ஒன்றரை கோடி ரூபா இருக்கிற சொத்தெல்லாம் விற்று அந்த ஆன்லைன் கேம் போட்டு ஏமாற்றிட்டான். ஓகே, நீங்கள் சேர்த்து வைக்கிற பணத்தை ஒரு செகண்டில் இழந்துட முடியும். அப்புறம் அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க உங்கள் பையன்?